கரூர் மரணங்கள் குறித்து ஏராளமான வீடியோக்களை நாம் தொடர்ந்து பேசியிருந்தாலும் இந்த வீடியோ ரொம்ப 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 முக்கியமானது ஒரு வீடியோ. மனசாட்சி உள்ளவர்களினுடைய மனசாட்சியை நிச்சயமாக இந்த வீடியோ உலுக்கும். நீங்கள் இளகிய மனம் கொண்டவராக இருந்தால் இந்த வீடியோவை பார்ப்பதை தவிர்த்து இந்த நிமிடமே வெளியேறி விடுங்கள். நான் இந்த வீடியோவை பேசுறதுக்கு முன்னாடி எந்த இடத்துலையும் அழுதுறக்கூடாது அப்படிங்கிறத எனக்குள் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு தான் அந்த வீடியோக்குள்ளேயே வர்றேன். ஏன்னா இங்கே உண்மையாகவே மாண்டு போன குழந்தைகளுக்காக அழுவது கூட இங்கே மலினமாக்கப்பட்ட ஒரு அபாயகரமான சூழலில் இன்றைக்கு தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால நீங்க இளகிய மனம் கொண்டவராக இருந்தால் இந்த நிமிடமே இந்த வீடியோவிலிருந்து வெளியேறி விடலாம். இந்த வீடியோ நீங்க எத்தனை பேர் பார்ப்பீங்க எனக்கு எதுவும் தெரியல. ஆனால் இந்த வீடியோ மிக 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 முக்கியமானது ஒரு வீடியோ அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். களத்திற்கு சென்று நிறைய காணொலிகள், நிறைய வீடியோக்கள், நிறைய பத்திரிகைகளை வந்து செய்தியை பார்த்திருப்பீங்க. பிபிசி தமிழ் களத்திற்கு சென்று ஒரு ஆய்வை செய்து அதை வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. திரு முரளிதரன் காசி விஸ்வநாதன் அவருடைய கட்டுரை இது. அந்த கட்டுரையினுடைய வரிகள் ஒவ்வொன்றும் மிகுந்த வேதனையை தரக்கூடியது. அந்த கட்டுரை தான் என் முன்னாடி இருக்குது. இது ஆஸ் யூசுவலான ஒரு வீடியோவா இருக்க போறது இல்லை. உங்க எல்லாருக்கும் வந்து 41 பேர் இறந்தாங்கன்னு மட்டும் தான் தெரியும். அதுல எத்தனை குழந்தைங்க, எத்தனை பெண்கள், எத்தனை முதியவர்கள், ஒரே வீட்டுல எத்தனை பேரு, அந்த அந்த வெறும் எண்ணிக்கையா தானே நம்ம இவ்வளவு நாள் கேட்டிருக்கிறோம். அதுக்குள்ள ஒரு பெரிய பெயின் இருக்கு, அதுக்குள்ள ஒரு பெரிய வலி இருக்குது. ஒரே குடும்பத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் இங்க பல பேருக்கு தெரியல. இங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிபிசியில இந்த ஆர்டிகலை படிச்ச போது உள்ளபடியே என்னை அது உலுக்கி விட்டது. பிபிசிக்கும் திரு முரளி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு பெயின் தான், பட் அந்த களத்திற்கு சென்று அந்த வலியை சேகரித்து அதை வந்து நம்ம கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு டாக்குமெண்ட் அப்படி வச்சுக்கலாம். இப்ப நான் விஷயத்துக்குள்ள வந்துடுறேன். ஒரு திங்கட்கிழமை கரூர் நெரிசல் சம்பவம் நடந்த மூன்றாவது நாள், அந்த நிகழ்வு நடந்த இடத்திலிருந்து சுமார் 200 மீட்டர் தூரத்தில் இருக்கிறது வடிவேல் நகர். அந்த பகுதிக்குள் நுழையும் போதே ஒரு மூதாட்டியின் கதறல் காதில் விழுகிறது. 1.75 வயதே ஆன பேரன் துரு விஷ்ணுவை இழந்த துக்கத்தில் மூன்றாவது நாளாக கதறி அழுது கொண்டிருந்தார் அவர். அந்த அந்த பேரனுக்கு 1.75 வயசு தான் ஆச்சு. அவர் அந்த வீட்டின் வாசலில் அந்த அந்த பாட்டி அழுதுட்டு இருக்கு. அந்த வீட்டு வாசல்ல குற்ற உணர்வே வடிவெடுத்ததை போல அமர்ந்திருக்கிறார் லல்லி. குழந்தையின் அத்தையான இவருடன் தான் அந்த கூட்டத்திற்கு துரு விஷ்ணு சென்றிருந்தான்.
தம்பி குழந்தையோ அண்ணன் குழந்தையோ அத்தை, அவங்க சகோதரருடைய குழந்தை, அவங்கதான் கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க அழுறாங்க, நான் தான் கூட்டிட்டு போய் வாரி கொடுத்துட்டேன், நான் தான் கூட்டிட்டு போய் வாரி கொடுத்துட்டேன்னு நெஞ்சில் அடித்துக்கொண்டு கதறி அழுகிறார் லல்லி. அப்போ அவங்க லல்லி பேசுனதை அவங்க டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவனுக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும், விஜய் பாட்டா கேட்டாலே ஓடி வந்து டான்ஸ் ஆடுவான். என்ன மாதிரியே என் தம்பி பையனும் விஜய் ரசிகனா இருக்கிறானேன்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு நான் தான் தூக்கிட்டு போனேன். 5 மணிக்கு போனதிலிருந்து தலையில் துண்டு கட்டி போட்டோலாம் எடுத்தான். அப்பவே கூட்டம் இருந்துச்சு. விஜய் வந்த பிறகு மேல ஏறினார், எல்லாரும் கத்துனாங்க. நான் அவனுக்கு விஜயை காட்டினேன். கூட்டம் நெரிசலு, அந்த இதுக்குள்ள போறாங்கல்ல, இது ஜெனரேட்டர் இதுக்குள்ள வச்சிருக்காங்க, அதுக்குள்ள அடிச்சு பிச்சுக்கிட்டு அதுக்குள்ள எல்லாம் போனாங்கல்ல, அந்த போன அந்த நிமிடம் கரண்ட் ஆஃப் ஆகுது. ஜெனரேட்டர் உடனே போட்டுட்டாங்க. அவங்க சொன்ன வார்த்தை, ஜெனரேட்டர் உடனே போட்டுட்டாங்க, மின்சாரம் வந்துடுச்சு. எனக்கு முன்னாடி இருந்த இருசக்கர வாகனம் கீழே விழுந்துடுச்சு. ஒரு பைக் இருக்குது, அந்த பைக்ல பக்கத்துல நிக்கிறாங்க, தள்ளுமுள்ளு நடக்குது, அந்த இருசக்கர வாகனம் கீழே விழுந்துடுச்சு. நானும் கீழே விழுந்துட்டேன். எனக்கு மேல எத்தனை பேர் விழுந்தாங்கன்னே எனக்கு தெரியல. ஏன்டா இந்த கூட்டத்துக்கு வந்தோன்னு ஒரு செகண்ட் யோசிச்சேன். நாம தான் வந்தோம், குழந்தைய ஏன் கூட்டிட்டு வந்தோம்னு யோசிச்சேன். என் அருகில் இருந்த ஒரு பெண் குழந்தையை கொடுக்கும்படி சொன்னார். அவர் இடுப்பில் குழந்தையை தூக்கி கொண்டார். அப்போதெல்லாம் குழந்தை நன்றாகத்தான் இருந்தான். ஆனால் அதன் பிறகு நான் குழந்தையை சடலமாக மருத்துவமனையில் தான் பார்த்தேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. குழந்தையினுடைய தாய் மாதேஸ்வரி, இது ஒண்ணு அப்படின்னா இதுக்கு அடுத்தது குழந்தையினுடைய தாய், இந்த எவ்வளவு கொடுமை பாருங்க. மாதேஸ்வரி காது கேட்காத பேச முடியாத மாற்றுத்திறனாளி. அவரால் குழந்தை இறந்த சோகத்தை சொல்லி அழக்கூட முடியவில்லை. இவ்வளவு துயரத்திலும் எங்களை பற்றி சமூக வலைத்தளங்களில் மிக மோசமாக எழுதுவது பெரும் வேதனை அளிக்கிறது என்கிறார் குழந்தையின் தந்தையான விமல். உண்மைக்கு தொடர்பே இல்லாத வகையில் எழுதுகிறார்கள். குழந்தையை இழந்த குடும்பம் என்ற ஒரு சிறு கரிசனம் கூட அவர்களிடம் இல்லை. நான் குழந்தையை இழந்தது ஒருபுறம் இருந்தாலும் வாழ்நாள் முழுக்க குற்ற உணர்ச்சியில்தான் வாழப்போகிறாள் என் சகோதரி. எப்படி இந்த துயரிலிருந்து மீளப் போகிறோம் என்றே தெரியவில்லை என்கிறார் விமல். சாய் ஜீவா, சாய் லக்ஷனா அப்படின்னு ஒரே வீட்டுல 2 குழந்தைகள் இறந்து இருக்கிறார்கள். இந்த துயர நிகழ்வில் ஒரே கிராமத்தைச் சேர்ந்த பலர் உயிரிழந்திருக்கிறார்கள், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு துயரை சந்தித்த குடும்பம் தான் ஹேமலதா ஆனந்த ஜோதியின் குடும்பம். இவர்கள் தங்கள் குழந்தைகள் இருவருடன் இந்த கூட்டத்திற்கு வந்தார்கள். ஒரு குழந்தை பேரு சாய் ஜீவா, இன்னொரு குழந்தை பேரு சாய் லக்ஷனா. இந்த 2 குழந்தைங்களுடைய அவங்க வந்து இந்த கூட்டத்துக்கு வர்றாங்க. இதுல என்ன கொடுமை அப்படின்னா, நெரிசல்ல ஹேமலதா அம்மா, 2 குழந்தைங்க, சாய் லக்ஷ்மணா, சாய் ஜீவா, 3 பேரும் இறந்து போயிட்டாங்க. அம்மாவும் இறந்து போயிட்டாங்க, 2 குழந்தை இறந்து போயிடுச்சு. அந்த கணவன், அந்த குழந்தைகளுடைய தகப்பன் மட்டும் தனித்து விடப்பட்டிருக்கிறான், கதறி துடித்துக் கொண்டிருக்கிறான். இதுல சாய் லக்ஷ்மணாவுக்கு 8 வயது, சாய் ஜீவாவுக்கு 4 வயசு. 8 வயசுனா என்னங்க, 6th standard, 6 வயசுல 1ஆம் கிளாஸ் கூட, 2 ஒரு 3ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை. இன்னொரு குழந்தைக்கு 4 வயசு, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கூட படிச்சிருக்காது. ஆனந்த ஜோதியும் அவருடைய குடும்பத்தினரும் இந்த நிகழ்வை பற்றி ஊடகங்களிடம் பேசவே விரும்பவில்லை. ஊடகங்களிடம் நாங்கள் சொல்வது ஒன்றாக இருக்கிறது, ஆனால் வெளியில் வருவது வேறாக இருக்கிறது என்று மனமுடைந்து பேசுகிறார்கள் அவர்கள். ஊடகங்கள் இந்த செய்தியை அவங்க வந்து வேற ஒண்ணு சொல்றாங்க, இங்க வர்றது வேறையா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரே இடத்தில் 11 பேர் பலி. கரூர் அரசு மருத்துவமனை ஒட்டியுள்ள காந்தி கிராமம் பாரதியார் தெருவை சேர்ந்த சனூஜ் 13 வயதுதான். 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தார் சனூஜ். தனது சித்தி வைசூர்யா உள்ளிட்ட 3 பேருடன் விஜயை பார்க்க சென்றார். நண்பகல் 12 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம், டான்ஸ் எல்லாம் ஆடணும். அங்க ஒரு மளிகை கடை இருந்துச்சு, அதன் அருகில் நின்று கொண்டிருந்தோம். விஜய் வண்டி உள்ளே வந்தபோது பெரிய நெரிசல் ஏற்பட்டது. நெரிசல்ல மல்லாந்து விழுந்து விட்டோம். என்னுடன் இருந்த குழந்தைகளில் ஒரு குழந்தை ஷட்டர்ல ஏறிடுச்சு, இன்னொரு பிள்ளைய கொடுக்க முடியல. அந்த இடத்தில் முதலில் இருவர் விழுந்தனர். அதற்கு பிறகு சனூஜ் விழுந்தான். அதுக்கு மேல் 2 பேர் விழுந்தார்கள். அதற்கு மேல் அடுக்கடுக்காக விழுந்தார்கள். அரை மணி நேரம் கழித்துத்தான் பிள்ளையை தூக்க முடிந்தது. அப்பவே புள்ள செத்து போயிட்டான், இறந்துட்டான். ஒரு குழந்தை அது மேல எத்தனை பேர் விழுந்திருக்கிறாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த இடத்தில் மட்டும் 11 பேர் இறந்து விட்டார்கள் என்கிறார் வைசூர்யா. சனுஜின் தாயார் திருவளர் செல்வியால் பேசவே முடியவில்லை. இந்த நிகழ்வில் வைசூர்யாவுக்கும் லல்லிக்கும் ஒரே நிலைதான். அதாவது தன் உடன் பிறந்தவர்களின் குழந்தையை கூட்டத்திற்கு கூட்டி வந்து பறிகொடுத்தவர்கள் எல்லாம் அத்தமார் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அத்தைகளிடம் பிள்ளைகள் எவ்வளவு ஆசையா இருப்பாங்கன்னு தெரியும். அத்தை அத்தைன்னு ஒரே விடுவாங்க. என் குழந்தைக்கு, என் பொண்ணு சின்ன பொண்ணுக்கு அவங்க அத்தைன்னா அவ்வளவு அவ்வளவு இஷ்டம். அத்தை அம்மாவோட அப்பாவோட அத்தை மேலதான் பாசம். நமக்கு இந்த பாருங்க, அத்தை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் குற்ற உணர்ச்சியில இருக்கிறாங்கிறாங்க. விஜயை பார்க்கவே இல்லை. அடுத்த தலைப்பு. விஜயை பார்க்க சென்றவர்கள் தங்களுடன் குழந்தைகளை கூட்டிச் சென்றது குறித்து சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்கிறேன்னா இதெல்லாம் எழுதிட்டு வராங்க. எழுதிட்டு வந்துட்டு செல்வராணியும் அவரது கணவர் பெருமாளும் அடுத்த மரணம். செல்வராணி அவருடைய கணவர் பெருமாள் வேலுச்சாமிபுரத்தை ஒட்டியுள்ள கோதூர் பகுதியில் வசித்து வருபவர்கள். இந்த தம்பதிக்கு 3 மகள்கள், ஒரு மகன் என 4 குழந்தைகள். தங்கள் பகுதிக்கு விஜய் வருவதை கேள்விப்பட்டவுடன் செல்வராணி அனைவருடனும் அந்த கூட்டத்திற்கு சென்றார். அந்த நெரிசலில் சிக்கி அவருடைய 14 வயது மகள் பொண்ணு கோகிலாவும் 11 வயது மகள் பழனியம்மாளும் இறந்து விட்டனர். கொடுமைங்க.
ஒரே வீட்டுல 2 குழந்தைங்க இறந்து போச்சு. காயங்களுடன் உயிர் பிழைத்திருக்கிறார் செல்வராணி. உயிரிழந்த தங்கள் இரு குழந்தைகளின் சடலங்களையும் சொந்த ஊரான புங்கம்பட்டியில் அடக்கம் செய்துவிட்டு மீளா துயரில் ஆழ்ந்திருக்கிறது இந்த குடும்பம். உயிரிழந்த இந்த இரு குழந்தைகளும் விஜயின் தீவிர ரசிகர்கள். விஜய் இந்த பகுதிக்கு வருகிறார் என செய்தி வந்ததிலிருந்தே அங்கு போயாக வேண்டும் என குழந்தைகள் அடம்பிடித்தார்கள். அவர் வரும் இடம் தூரமாக இருந்தால் போக முடியாது என்றேன். ஆனால் அருகில் இருக்கும் வேலுச்சாமிபுரத்திற்கு தான் வருகிறார் என்றவுடன் அது வீட்டிற்கு பக்கம் என்பதால் கண்டிப்பாக போக வேண்டும் என்றார்கள். எவ்வளவோ சொன்னேன் போக வேண்டான்னு, கேட்கல, போயே ஆகணும் என்றார்கள். கடைசியில கூட்டிட்டு போய் பறி கொடுத்ததுதான் மிச்சம். விஜய் வண்டி வந்ததுதான் தெரியும். நாங்கள் அவரை பார்க்கவே இல்லை. அவர் பேசியதையும் கேட்கவில்லை. கால் மணி நேரத்தில் எல்லாம் நடந்து முடிந்தது. வெறுப்பு வெறுப்பின்றி தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் சமூகம், அறிசார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்க வேண்டும். அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, சதி நடந்துடுச்சு, ஒண்ணுமில்ல. அவ்வளவு பெரிய பேருந்து, விஜயனுடைய பேருந்து அந்த கூட்டத்தை கிழித்து உள்ளே வந்ததுதான் இத்தனைக்கும் காரணம். மக்கள் இந்த பக்கம் இந்த பக்கமும் விலகி போறாங்க, போக முடியல, கூட்ட நெரிசல். விஜய் வந்த 15 நிமிடத்தில் எல்லாம் நடந்து முடிந்து விட்டது என்று அந்த தாய் பேசி. அப்ப வந்த உடனே நான் அதைத்தான் டைம் கோடோட தந்தி தொலைக்காட்சியில பேசினேன். அவர் உள்ளே வந்த அடுத்த சில நிமிடங்களிலேயே அங்கே மக்கள் மயங்கி விழ தொடங்கி விட்டார்கள். காரணம், நெரிசல்ல கீழே விழுந்துட்டாங்க. அந்த பேருந்து உள்ள போகும், கூட்டம் விலகிடுச்சு. அப்பொழுதே ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. அப்பவே விஜய் தன்னுடைய பேச்சை நிறுத்தி இருந்தால் உயிர் பலிகளை குறைத்திருக்க முடியும். அதற்கு பிறகும் அவர் 20 நிமிஷம் பேசினதுதான் அவர் செய்த பெரும் பாவம். ஆனா அதை இங்க யாரும் கேட்கறதுக்கு தயாரா இல்லை. செல்வராணி சொல்றாங்க, என் கணவர் போக வேண்டாம் என்றுதான் சொன்னார், இவர்களுடைய பிடிவாதத்தால் தான் கூட்டி போனேன். வீட்டுல 4 இடத்துக்கு போயிட்டு வர்றவர், அவர் பார்த்துட்டு கூட்டத்தை பார்த்துட்டு அல்லது டிவியில பார்த்துட்டு சொல்றாரு ஹஸ்பண்ட், போகாதீங்கம்மா, கேட்கல, நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு. அந்த வாழ்நாள் முழுவதும் அந்த சகோதரிக்கு குற்ற உணர்ச்சி இல்லை. யோசிச்சு பாருங்க, வீட்டுல கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் ஒரு விஷயம் சொல்றாங்கும் போது அதுல ஒரு சகோதரியுடைய வீடியோ எல்லாம் நான் பார்த்தேன். எனக்கு உள்ளபடியே தமிழ் சமூகம் எதை நோக்கி போகுது? ஒரு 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 சகோதரி சொல்லிட்டு சிரிக்காங்க, அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்டை விட விஜய் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு அது ஒரு சிரிப்பு வேற. கூட்டி போகாமல் இருந்திருந்தால் என் பிள்ளைகள் எங்கேயும் போயிருக்காது, அங்கே போயிருக்கவே கூடாது, போகாமல் இருந்திருந்தால் இந்நேரம் விளையாடி கொண்டிருப்பார்கள் என்கிறார் செல்வராணி. இந்த குழந்தையோட போட்டோவை காட்டுறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சிரிச்ச மணிக்கு இருக்குது அந்த பாப்பா குழந்தை. ஒரே கிராமத்தில் மொத்தம் 5 பேர். கரூரின் 5 ரோடு பகுதியைச் சேர்ந்த சரவணன் வெல்டராக வேலை பார்த்து வருகிறார். அவர்களுடைய மகன் 7 வயதான கிருத்திக் ஆதவும் மனைவி சந்திரகலாவும் கூட்டத்திற்கு சென்றனர். 7 வயது. நெரிசலில் சிக்கி கிருத்திக் ஆதவ் அங்கேயே உயிரிழந்து விட படுகாயமடைந்து மீண்டிருக்கிறார் சந்திரகலா. திரும்ப திரும்ப இதை பற்றி பேசி ஓய்ந்து போன சரவணனும் அவரது குடும்பத்தினரும் இது குறித்து பேசவே விரும்பவில்லை. விரக்தியோட உச்சத்துக்கு போயிடுவாங்கல்ல. பாக்குற நாம செய்தியில பாக்குற, டிவியில பாக்குற நமக்கே நெஞ்செல்லாம் வலிக்குது, பதட்டமாகுது, படபடப்பாகுது, கண்ணீர் வருது. அவங்க பெற்று வளர்த்தவர்கள், தூக்கி கொஞ்சியவர்கள், முத்தம் கொடுத்து கொஞ்சி வாரி மார்போடு அணைத்து வளர்த்தவர்கள், அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த நெரிசல் மரண சம்பவத்தில் பெரும் இழப்பை சந்தித்த பகுதி என்றால் அது ஏலூர் கிராமம் தான். ஏமூர் கிராமம். ஒரே கிராமத்தில் மொத்தம் 5 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இவர்களில் 2 பேர் குழந்தைகள். வேலுச்சாமிபுரத்திற்கு விஜய் வருவதை கேள்விப்பட்டவுடன் ஏமூரில் இருந்த பலர் ஒன்று சேர்ந்து ஒரு வாகனத்தை அமர்த்தி விஜயை பார்க்க சென்றிருக்கின்றனர். அந்த கிராமத்தைச் சேர்ந்த சக்திவேல் டாஸ்மாக்கில் கண்காணிப்பாளராக இருக்கிறார். இவருடைய மனைவி பிரியதர்ஷினி. இந்த தம்பதிக்கு திருமணமாகி 8 ஆண்டுகள் கழித்து பிறந்தவர் தரணிகா. ஒரே மகள், ஒரே பொண்ணு. 13 வயதான தரணிகா 9ஆம் வகுப்பு படித்து வந்தார். சனிக்கிழமை அன்று சக்திவேல் வேலைக்கு சென்று விட்டார். பிரியதர்ஷினியும் மகள் தரணிகாவும் ஏமூரைச் சேர்ந்த மற்றவர்களுடன் இணைந்து விஜயை பார்க்க சென்றனர். மாலை 5 மணி அளவிலேயே அங்க கூட்டம் அதிகரித்ததை தொலைக்காட்சிகளில் பார்த்த சக்திவேல் மனைவியை தொடர்பு கொள்ள முயற்சித்திருக்கிறார். ஹஸ்பண்ட் டிவியில பார்த்துட்டு தொடர்பு கொள்ள முயற்சித்திருக்கிறார். விஜய் வரவிருந்த பகுதியில் கூட்டம் வெகுவாக இருந்ததால் அவரால் பிரியதர்ஷினியுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்த நேரத்தில் பிரியதர்ஷினி தாங்கள் விஜயை பார்த்து விட்டு வருவதாகவும் சக்திவேலை வீட்டிற்கு சென்று சாப்பிடும்படியும் ஒரு குரல் பதிவை அனுப்பியிருக்கிறார். அந்த ஆடியோ கூட வந்துச்சு, நீங்க இணையத்துல பார்த்திருப்பீங்க. நானும் பாப்பாவும் பார்த்துட்டு வந்துடுறோம், நீங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுருங்க அப்படின்னு அந்த அம்மா ஹஸ்பண்ட் சொல்லும். அதனை கேட்ட சக்திவேல் கூட்டம் அதிகமாக இருப்பதால் அந்த இடத்திலிருந்து புறப்படும்படி குரல் பதிவு ஒன்றை அனுப்பினார். கூட்டம் அது அந்த குரல் பதிவு நீங்க கேட்டிருப்பீங்க நினைக்கிறேன். கூட்டம் அதிகமா இருக்கு, பாப்பா வேற கூட்டு போயிருக்கேன், எனக்கு பயமா இருக்கு, நீ அங்கிருந்து கிளம்பு அப்படின்னு அந்த கணவன் சொன்ன குரல் பதிவு. அந்த குரல் பதிவை பிரியதர்ஷினி கேட்கவே இல்லை. அதற்குள் பிரியதர்ஷினியும் குழந்தை தரணிகாவும் நெரிசலில் சிக்கி இறந்து விட்டார்கள். ஏற்கனவே 3 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மகள் இறந்த நிலையில் 3 வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு குழந்தை இறந்து போச்சு. ஃபர்ஸ்ட் 8 வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறகு, அப்புறம் ஒரு குழந்தை, அந்த குழந்தை 3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போச்சு. தரணிகா மீது உயிரையே வைத்திருந்தார் சக்திவேல். ஏற்கனவே ஒரு குழந்தை இறந்துச்சு.
இன்னொரு குழந்தை இறந்து போச்சு, மனைவியும். நீங்க எப்படி இருக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதன் அந்த இடத்துல நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இப்போது என் குடும்பமே அழிந்து விட்டது, நான் யாரை குறை சொல்வது என தழுதளிக்கிறார் சக்திவேல். விஜயின் வாகனத்தை நெருங்கி சென்றார் தலைப்பிட்டு அடுத்தது. அதே கிராமத்தைச் சேர்ந்த 10 வயது பிரித்திக்கும் தனது தாயுடன் சென்றபோது உயிரிழந்திருக்கிறான். குழந்தையுடன் தனியாக வசித்து வந்த அவனுடைய தாயார் தற்போது இருந்த ஒரு பிடிமானத்தையும் இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார். இவர்களை சந்தித்த போது காட்சிகளை பதிவு செய்ய அனுமதித்தாலும் பேச விரும்பவில்லை. குழந்தைகள் மட்டுமல்லாமல் சுயமாக சென்ற பதின் பருவத்தினரும் தங்கள் உயிரை விலையாக கொடுத்துள்ளனர். காந்தி கிராமம் வடக்கு பகுதியைச் சேர்ந்த கிஷோர் ஒரு பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். கிஷோருக்கு சிறுவயது முதலே விஜய் மீது பெரும் விருப்பம் உண்டு. தீவிர விஜய் ரசிகர். விஜய் கரூருக்கு வருவதை கேள்விப்பட்டவுடன் அவருடைய பெரியம்மா மகன் மிதில் பாலாஜியும் வேறு சில நண்பர்களும் வேலுச்சாமிபுரத்திற்கு சென்றனர். விஜய் வரும்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் அவருடைய அண்ணன் கூட்டத்திலிருந்து விலகி சென்றுவிட முடிவெடுத்தார். ஆனால் கிஷோர் திரும்பிச் செல்ல விரும்பவில்லை. தொடர்ந்து முன்னேறி விஜயின் வாகனத்தை நெருங்கி சென்றார். அவருடைய அண்ணனால் கிஷோரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. 7 மணி அளவில் விஜய் வந்தார். அவரை பார்த்தவுடன் நாங்கள் வெளியே வந்து விட்டோம். அவன் வெளியே வராமல் உள்ளே சென்று மாட்டிக்கொண்டான். என்னால் மூச்சு விடவே முடியவில்லை. 8:30 மணி வரை வராததால் அவனுக்கு போன் செய்தோம். போன் ரீச் ஆகல. பிறகு ஊரிலிருந்து ஒரு அக்கா போன் செய்து ஆஸ்பத்திரிக்கு சென்று பார்க்க சொன்னார். சென்று பார்த்தால் கிஷோர் மார்ச் வரியில் சடலமாக கிடந்தான். என் கூடவே வந்திருந்தா இன்னைக்கு உயிரோடு இருந்திருப்பான் என்று அழுகிறார் மிதில் பாலாஜி. 2-3 ஸ்டோரி இருக்கு, எனக்கு வந்து அதெல்லாம் வாசிக்க முடியல. நீங்க இதற்கு பிறகும் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மிக ஆபத்தான, மிக மலிவான அரசியல். விஜயை விட, பாஜகவை விட இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் மிகுந்த ஆபத்தான மனிதராக என் கண்களுக்கு தெரிகிறார். எப்படி ஒருத்தரால இவ்வளவு மலினமான அரசியலை செய்ய முடிகிறதுன்னு தெரியல. அதே இடத்துல அவருடைய கூட்டம் நடந்திருக்கு, மக்கள் பாதுகாப்பா இருந்திருக்கிறாங்க. விஜய் எப்படியாவது தன் கூட்டணிக்கு வர வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக, ஒற்றை நோக்கத்திற்காக எடப்பாடி கே பழனிசாமி இவ்வளவு தூரம் இந்த விவகாரத்தில் மலினமான அரசியலை செய்கிறாரா என்ற கேள்வி இன்றைக்கு சட்டப்பேரவை வரை எதிரொலித்திருக்கிறது.
இதுல எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. 2006ஆம் ஆண்டு, உங்களுக்கு மறந்துருச்சு, மக்களுக்கு மறதிதான் பிரச்சனையே, நான் நினைவுபடுத்துறேன். சென்னையில எம்ஜிஆர் நகர்ல அப்போ ஜெயலலிதா ஆட்சி, ஜெயலலிதா முதலமைச்சர், மழை வெள்ளம், இதே மாதிரி மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் தருகிறோம் என்று ஏற்பாடு செய்கிறார்கள். எம்ஜிஆர் நகர்ல ஒரு பள்ளிக்கூடத்துல ஏற்பாடு பண்றாங்க. கூட்டம் மழை மோதுது. திடீர்னு கேட்டை திறக்கிறாங்க. கூட்டம் துப்பு துப்புன்னு கேட்டை திறந்தோம்னா ஓடுது. ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து, ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து 42 பேர் மாண்டு போனார். எத்தனை பேருங்க? 42 பேர் மாண்டு போனார். அதற்கு சில நாட்களுக்கு முன்புதான் இதே மாதிரி வியாசர்பாடியில நிவாரணம் கொடுக்கிறோம்னு சொல்லி கொடுத்தாங்க. 6 பேர் மாண்டு போனார்கள். அடுத்த சில நாட்கள்ல துள்ளியும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாமல் 42 பேர் மாண்டு போனார்கள். ஆனால் அன்னைக்கு ஜெயலலிதா அரசு என்ன பண்ணுச்சு தெரியுமா? சம்பந்தமே இல்லாம தனசேகர்னு சொல்லி அந்த ஏரியால உள்ள ஒரு திமுக கவுன்சிலர், இதற்கெல்லாம் எதிர்கட்சி தான் காரணம் என்று சொல்லி திமுக கவுன்சிலர் தனசேகரனை கைது செய்தது. நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்தது. உயர் நீதிமன்றத்துக்கு அப்பீல் போனாங்க. உயர் நீதிமன்றமும் ஜாமீன் கொடுத்தது. அதிமுக அரசு என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஜெயலலிதா அரசு அந்த கவுன்சிலரை குண்டர் சட்டத்தில் கைது செஞ்சுச்சு. அவர் என்னடா பண்ணாருன்னு கேட்டா, அவரு தான் புரளி கிளப்புனாரு, புரளி கிளப்பிட்டாராம் அவரு, சீக்கிரம் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னாலும் அதனால மக்கள் வந்து சீக்கிரமா வந்துட்டாங்க, புரளி கிளப்பினார் அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றமும் அவருக்கு ஜாமீன் கொடுத்தது. உச்ச நீதிமன்றம் வரை போனது அதிமுக அரசு. உச்ச நீதிமன்றம் காரி துப்பியது. நெரிசலில் சிக்கி 42 பேர் பலியானதற்கு ஜெயலலிதா அரசுதான் பொறுப்பு என்று உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்லிட்டு அந்த தனசேகரனுக்கு உயர் நீதிமன்றம் கொடுத்த ஜாமீன் சரிதான். ஆனாலும் தனசேகரால் அன்னைக்கு வெளியில வர முடியல. காரணம், குண்டர் சட்டத்தில் அவரை கைது செய்திருந்தார் ஜெயலலிதா. ஆனா இன்னைக்கு அந்த அரசு அப்படிலாம் செய்யுதா? அப்படிலாம் பழி வாங்குறாங்களா? எவ்வளவு மெச்சூர்டா ஒரு முதலமைச்சர் வந்து இவ்வளவுத்துக்கு பிறகும் மலினமான அரசியலை அஇஅதிமுக செய்யும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ யோசிச்சு பாருங்க, ஆம்புலன்ஸ் டிரைவரை அடின்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமியும், ஆம்புலன்ஸ் டிரைவரை அடித்த தாவேக்காவினரும் கலவரத்தினாலேயே மட்டும் ஆட்சியை பிடிக்க முடியும் என்று அவங்களே ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. நம்ம பார்த்திருப்போம், பல ஆடியோ வீடியோக்களை கேட்டிருக்கோம். பல வட மாநிலங்களில் கலவரத்தின் மூலமாகவே ஆட்சியை பிடித்த பாஜகவும் இவர்கள் எல்லோரும் ஓரணியில் சேர்ந்தால், ஒவ்வொருத்தரும் தனியாவே பெரும் ஆபத்து சக்திகள், இவர்கள் எல்லோரும் ஓரணியில் சேர்ந்தால் தமிழ்நாட்டிற்கு அது எத்துணை பெரிய ஆபத்தாக வந்து முடியும் என்பதை நினைக்கவே பயமா இருக்கு. கொஞ்சம் தமிழ் சமூகம் கொஞ்சம் சிந்திக்கணும்.
நான் திருப்பி ஒண்ணு சொல்றேன், இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில, 4.5 ஆண்டு கால ஆட்சியில எந்த குறையும் இல்லைன்னு சொன்னா முதலமைச்சரே நம்ப மாட்டார். நான் பலமுறை சொல்லியிருக்கேன். சுட்டி காட்டுவதற்கு ஆங்காங்கே குறைபாடுகள், போதாமைகள் இருக்கின்றன. ஆனால் திறந்த மனதோடு சொல்லுங்க, மனசாட்சியோடு சொல்லுங்க, தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சாமானிய அரசு பள்ளி வீட்டு பிள்ளைகள் ஜெர்மனியிலும் லண்டனிலும் அமெரிக்காவிலும் படிக்க அனுப்பி இருக்கிறதா அந்த அரசு? IAS IPS தேர்வுகளில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 50 சாமானிய அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் இடம் பிடித்திருக்கிறார்களா இல்லையா? வெற்றி பெற்று. கல்வி, தொழில், பொருளாதாரம் தமிழ்நாடு வளர்ந்திருக்கு தானே, உண்மைதானே? இருந்தாலும் ஒரு மாற்றம் என்ன எனக்கு புரியவே இல்லை. சிந்திக்கும் திறனற்ற தமிழ் சமூகமாக போய்விட்டோம் அப்படிங்கிற கவலையோடு நான் வந்து விடைபெறலாம்னு நினைக்கிறேன். சீர்தூக்கி பாருங்கள், சிந்திங்கள். இதுல இன்னைக்கு என்ன கேள்வி கேட்கிறாங்க? திமுக ஸ்டிக்கர் ஒட்டிய குடிநீர் பாட்டில் அங்கே எப்படி விநியோகிக்கப்பட்டதுன்னு கேட்கறாங்க கூட்டத்துல. இது மாதிரி அபத்தம் ஏதாவது உண்டா? இது மாதிரி அபத்தம் ஏதாவது உண்டா? எடப்பாடி பழனிசாமி அபத்தத்தினுடைய மொத்த உருவமாக மாறி நிற்கிறார். ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸ் அடிப்பேங்கிறார். தண்ணி கொடுத்தா நீ ஏன் தண்ணி கொடுத்தேன்னு ஒருத்தர் கேட்பாரா? ஏன் வரலேன்னு கேட்கலாம், ஒரு நியாயம் இருக்கு. ஏன் வந்தேன்னு ஒருத்தன் கேட்டு அடிச்சானா என்ன பண்றது? ஏன்பா தண்ணி குடுக்கலையான்னு கேட்டிருக்கோம். ஏன் நீ தண்ணி கொடுத்தேன்னு ஒரு தலைவர் கேட்பாருன்னா அவர் எப்படிங்க தலைவரா இருப்பாரு? எனக்கு புரியல. அதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பாகத்தான் என்ன நடந்திருக்காங்க, சில நாட்களுக்கு முன்பாக தான், அதுக்கு சில நாட்களுக்கு முன்பாகத்தான் அங்க என்ன நடந்துச்சு? கரூர்ல மிகப்பெரிய முப்பெரும் விழா, திமுகவுடைய முப்பெரும் விழா இல்லையா? அப்போ திமுகவினுடைய முப்பெரும் விழாவிற்காக நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா சேர்லயும் ஒரு பை வைக்கப்பட்டுச்சு, ஒரு பை, ஸ்நாக்ஸ், தண்ணி பாட்டில் வச்சாங்களா? பாத்தீங்களா டிவில எல்லாரும்? அப்ப அந்த தண்ணி பாட்டில் ஆர்டர் செஞ்ச தண்ணி பாட்டில், ஏராளமான தண்ணி பாட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுல மீதம் இருந்தது அங்க தண்ணி பாட்டில். அங்க காலையில இருந்தே கூட்டம் வருது, ஆடிக்கிட்டு இருக்காங்க, கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க, பலருக்கு தண்ணீர் இல்லை. எப்ப அங்க இருக்கிற அந்த தண்ணி சும்மா தானப்பா இருக்கு, அந்த அந்த நம்ம மாநாட்டுக்கு வாங்கினது, அங்க பாவம் மக்கள் தண்ணி இல்லாம இருக்காங்க, அங்க போனீங்கன்னா அந்த தண்ணி இருந்துச்சுன்னா அங்க கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி ஒருத்தர் தான் வாங்கி வச்ச தண்ணியை கொண்டு போய் கொடுக்குறாரு. நீ ஏன் தண்ணி கொடுத்தேன்னு ஒருத்தன் கேட்டானா என்னங்க பண்றது? என்ன பண்றது நீங்க சொல்லுங்க. அப்ப வெறுப்பு உங்களுக்கு அவ்வளவு தூரம் உச்சத்துக்கு போயிடுச்சா? வெறுப்பின் உச்சத்துல நீங்க எதெல்லாம் பேசுறீங்க? ஏன் முதலமைச்சர் சீக்கிரம் வரலன்னு கேட்டா பரவாயில்ல. நீங்க சென்னை பெருமழை வெள்ளம், ஜெயலலிதா 3-4 நாள் கழிச்சு சாவகாசமா மழையெல்லாம் வடிந்த பிறகு, நீரெல்லாம் வடிந்த பிறகு டெம்போ டிராவலர்ல RK நகருக்கு மட்டும் வந்து பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களை என்று பேசினார். அதை சரின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம். ஏன் உடனடியாக வரலையேன்னு ஜெயலலிதா அம்மாவை பார்த்து கேட்கல.
தூத்துக்குடியில 11 பேர் காக்கா குருவி சொல்ற மாதிரி சுட்டுக் கொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி எனக்கு தெரியாதுங்க, நான் டிவியில தாங்க உங்களை மாதிரி பார்த்தேன்னு சொல்றாரு. என்னங்க ஒரு முதலமைச்சர் இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறீங்கன்னு யாரும் கேட்கல. ஆனால் களத்திற்கு சென்ற உடனடியாக நேரடியாக சென்ற ஸ்டாலினை பார்த்து நீங்க ஏன் உடனடியா நேர்ல போனீங்கன்னு கேக்குறான். தண்ணி கொடுத்தவனை பார்த்து நீ ஏன் தண்ணி கொடுத்தேன்னு கேக்குறான். காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை பிடிச்சி அடிச்சு நீ ஏன்டா ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு வர்றேங்கிறான். இதையும் ஆதரிக்கிறீங்க நீங்க ஒரு கூட்டம். ஏய், சத்தியமா எனக்கு புரியல, சத்தியமா புரியல எனக்கு. அரசியல் நம்ம அப்புறம் பேசுவோம், திமுக அதிமுக அரசியல் எல்லாம் பேசலாம், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்ல. இது நான் கேட்கறதுல நியாயம் இருக்குதா இல்லையா? தமிழ்நாடு தப்பிக்கணும். எனக்கு உள்ளபடியே பயமா இருக்கு. நாளுக்கு நாள் இவங்க போற போக்க பார்த்தா கொஞ்சமாவது விழிப்புணர்வு உடையவர்கள், அறிவு சார்ந்த தமிழ் சமூகம் இருக்குது நான் இன்னமும் நம்புறேன். விழித்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாடு பிழைத்துக் கொள்ளும். இல்லைன்னா பேராபத்து நம்மை சூழ போகிறது. கவனமா இருங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். வேற எதுவும் நான் சொல்ல விரும்பல. நன்றி.